வணக்கம். Drilling மற்றும் Drilling தொடர்பான செயல்பாடுகள் குறித்த இந்த அமர்வுக்கு நல்வரவு. இந்த அமர்வுடன் நாம் தொடங்கலாம்.
இந்த அமர்வின் நோக்கங்களை நாம் பார்ப்போம். இந்த அமர்வின் முடிவில் நீங்கள் பின்வரும் திறன்களை பெறுவீர்கள். Drilling என்றால் என்ன என்று கூறுவது, Drilling மெஷின்களின் வகைகள் மற்றும் அவற்றின் உறுப்புகளை பட்டியலிட்டு கூறுவது, உபயோகப்படுத்தும் ட்ரில்களின் வகைகள் மற்றும் அவற்றின் பாகங்கள், ட்விஸ்ட் ட்ரில்லின் பெயரிடு முறையை அடையாளம் காண்பது, பல்வேறு Drilling செயல்பாடுகளை அடையாளம் காண்பது. முதலில் Drilling உடைய அடிப்படைகளை பற்றி தெரிந்து கொள்வோம். Drilling என்பது திடப்பொருட்களில் வட்ட வடிவ துளைகளை உருவாக்க சுழலும் வெட்டுக்கருவியால் மேற்கொள்ளப்படும் உலோகத்தை வெட்டும் செயல்முறையாகும். துளையிடுவதற்கு பயன்படுத்தப்படும் மெஷின் Drilling மெஷின் என்று அழைக்கப்படுகிறது. துளைகளை உருவாக்க பயன்படும் பல்முனை வெட்டுக்கருவி ட்ரில் என்று அழைக்கப்படுகிறது. இப்போது பல்வேறு வகையான Drilling மெஷின்களை பற்றி அறிந்து கொள்வோம். அவை: போர்ட்டபிள் Drilling மெஷின். இது எடுத்துச் செல்ல எளிதானது. மேலும் மெஷின் உடைய திறனின் அடிப்படையில் பல்வேறு அளவுகளில் துளைகளை உருவாக்கலாம். பெஞ்ச் அல்லது சென்சிட்டிவ் கொண்ட Drilling மெஷின் லேசான பளு கொண்ட வேலைக்கு பயன்படுத்தப்படுகிறது. இதனை ஒரு ஒர்க் பெஞ்சில் பொருத்த முடியும். இதனால் 12.5 மில்லிமீட்டர் வரையுள்ள துளைகளை உருவாக்க முடியும். Pillar drilling machine. Pillar drilling machine நடுத்தர பளு கொண்ட பணிக்கு இது பயன்படுத்தப்படுகிறது. மேலும் இதனால் 25 மில்லிமீட்டர் வரையுள்ள துளைகளை உருவாக்க முடியும். இது மேல் நோக்கிய Drilling மெஷின் என்றும் அழைக்கப்படுகிறது. ரேடியல் Drilling மெஷின். இது கனரக வேலைகளுக்கு பயன்படுத்தப்படுகிறது. மேலும் இதன் மூலம் 25 மில்லிமீட்டருக்கு மேல் உள்ள துளைகளை உருவாக்க முடியும். கேங் Drilling மெஷின். இது ஒரு மல்டி காலம் Drilling மெஷின் ஆகும். இது Drilling, போரிங், ரீமிங் மற்றும் கவுண்டர் சிங்கிங் போன்ற அடுத்தடுத்த நடவடிக்கைகளுக்கு பயன்படுத்தப்படுகிறது.
Multi spindle drilling machine. Multi spindle drilling machine ஒரே நேரத்தில் பல துளைகளை ட்ரில் செய்ய பயன்படுகிறது. இப்போது ஒரு Drilling மெஷினுடைய பாகங்கள் மற்றும் துணை பாகங்கள் பற்றி அறிந்து கொள்வோம். அவை base,
Column, table,
drilling head, spindle, motor, feed handle, machine vice, கீவுடன் கூடிய ட்ரில் சக், ட்ரிஃப்ட், ஸ்லீவ்கள் மற்றும் சாக்கெட்கள்,
கூலண்ட் அமைப்பு.
இப்போது இந்த பாகங்களை பற்றி விரிவாக அறிந்து கொள்வோம். பேஸ். பேஸ் என்பது
காலம் வைக்கப்பட்டுள்ள
ஒரு கனமான கட்டமைப்பாகும்.
காலம். காலம் என்பது
Drilling மெஷினுடைய மீதமுள்ள பகுதிகளை வைத்திருக்கும் ஒரு செங்குத்து கட்டமைப்பாகும்.
டேபிள். டேபிளானது காலம் மீது பொருத்தப்பட்டுள்ளது
மற்றும் அதனை தூணுடன் சேர்த்து நகர்த்தலாம். பனிப்பொருளை பிடிக்க
மெஷின் வைஸ் டேபிளில் பொருத்தப்பட்டுள்ளது.
Drilling head. Drilling head ஒரு மோட்டார் மற்றும் டிரான்ஸ்மிஷன் சிஸ்டம் கொண்டது. இது ஸ்பிண்டிலுக்கு சுழலும் இயக்கத்தை வெவ்வேறு வேகத்தில் கடத்துகிறது. ஸ்பிண்டில். ஸ்பிண்டில் என்பது Drilling ஹெட் உடைய ஒரு பகுதியாகும். இது ட்ரில் சக்கை பிடிக்க பயன்படுகிறது. ஸ்பிண்டில் உடைய சுழல் வேகம் RPM இல் அளவிடப்படுகிறது, நிமிடத்திற்கு சுழற்சிகள். ஸ்பிண்டில் உடைய வேகம் பின்வரும் காரணிகளை பொறுத்தது: துளை அல்லது ட்ரில் உடைய அளவு, ஃபீட் விகிதம், பொருளின் கடினத்தன்மை, துளையின் அளவு. துளை அளவு அதிகரிக்கும் போது ஸ்பிண்டிலுடைய வேகத்தை பொருத்தமான முறையில் குறைக்க வேண்டும். ஃபீட் விகிதம். ஃபீட் விகிதம் அதிகரிக்கும் போது ஸ்பிண்டில் வேகத்தை பொருத்தமான முறையில் அதிகரிக்க வேண்டும். பொருள் கடினத்தன்மை. மென்மையான பொருளில் இருந்து கடினமான பொருளுக்கு ஸ்பிண்டில் வேகத்தை பொருத்தமான முறையில் குறைக்க வேண்டும். ட்ரில் சக் என்பது ஒரு கருவியை பிடிக்கும் சாதனம். மேலும் சக்கியானது கருவியின் பிடியை சரி செய்ய பயன்படுகிறது. ஸ்லீவ்கள் மற்றும் சாக்கெட்கள். ஸ்லீவ்கள் மற்றும் சாக்கெட்கள் என்பவை பல்வேறு அளவிலான ட்ரில்களை ஸ்பிண்டிலில் ஏற்றுவதற்கு பயன்படுத்தப்படும் அடாப்டர்கள் ஆகும். ட்ரிஃப்ட். ட்ரிஃப்ட் என்பது ஸ்பிண்டிலிருந்து சக் மற்றும் அடாப்டர்களை அகற்ற பயன்படும் ஒரு கருவியாகும்.
Feed handle. Feed handle என்பது கருவியை பனிப்பொருளுக்குள் செலுத்த பயன்படுகிறது. ஃபீட் என்பது ஒரு நிமிடத்தில் பனிப்பொருளுக்குள் ட்ரில் செய்யும் தூரமாகும். இது ஒரு நிமிடத்திற்கு எத்தனை மில்லிமீட்டர் என்று கணக்கிடப்படுகிறது. டெப்த் ஆஃப் கட், வெட்டு ஆழம் என்பது ட்ரில் பிட்டை பயன்படுத்தி துளையிடப்பட்ட துளையின் மொத்த ஆழமாகும். இது மில்லிமீட்டரில் கணக்கிடப்படுகிறது.
கூலண்ட் அமைப்பானது
பனிப்பொருள் மற்றும் வெட்டும் கருவியை குளிர்விக்கவும் உயவூட்டவும் வெட்டுவதற்கான திரவங்களை பம்ப் செய்யவும் பயன்படுகிறது. அடுத்து பல்வேறு வகையான ட்ரில்களை பற்றி நாம் அறிந்து கொள்வோம். அவை flat drill, twist drill. Twist drill ஆனது மேற்கொண்டு டேப்பர்ட் ஷாங்க் மற்றும் ஸ்ட்ரைட் ஷாங்க் ட்ரில்கள் என வகைப்படுத்தலாம். இந்த ட்ரில் வகைகள் பற்றி இப்போது நாம் விரிவாக அறிந்து கொள்வோம். ஃப்ளாட் ட்ரில் இது ட்ரில் உடைய ஆரம்பகால வடிவம் மற்றும் செயல்படுத்துவது எளிதானது. தற்போது அதன் மோசமான செயல்திறன் காரணமாக இது பயன்படுத்தப்படுவதில்லை. Twist drill. Twist drill என்பது பொதுவாக பயன்படுத்தப்படும் ட்ரில் பிட் வகையாகும். அதன் நீளத்தில் அது இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட ஸ்பைரல் அல்லது ஹெலிக்கல் ஃப்ளூட்களை கொண்டுள்ளது. ஷாங்கின் அடிப்படையில் இரண்டு அடிப்படை வகையான ட்விஸ்ட் ட்ரில்கள் இணை அல்லது ஸ்ட்ரைட் ஷாங்க் மற்றும் டேப்பர் ஷாங்க் ஆகியவை ஆகும். இணை ஷாங்க் ட்விஸ்ட் ட்ரில்கள் 13 மில்லிமீட்டர் அளவுக்கு கீழே கிடைக்கின்றன. அடுத்து ஒரு ட்விஸ்ட் ட்ரில்லின் பெயரிடலை பற்றி அறிந்து கொள்வோம். ஒரு ட்ரில் பிட்டின் பல்வேறு பகுதிகள்:
Tang, shank,
recess அல்லது கழுத்து,
body, tip,
flute, land or margin, முகப்பு, ஃப்ளாங்க், வெப், லிப் அல்லது cutting edge,
helix angle, point angle, rake angle, clearance angle, chisel edge angle.
இப்போது இந்த ஒவ்வொரு பகுதியை பற்றியும் சுருக்கமாக அறிந்து கொள்வோம். டேங். டேங் என்பது மெஷின் ஸ்பிண்டிலில் பொருந்தக்கூடிய டேப்பர் ஷாங்க் ட்ரில் உடைய ஒரு பகுதியாகும். ஷாங்க். ஷாங்க் என்பது ஸ்பிண்டிலில் பொருத்தப்பட்ட ட்ரில் உடைய உந்து முனை ஆகும். ரிசஸ் அல்லது நெக். ரிசஸ் அல்லது நெக் என்பது உடலுக்கும் ஷாங்குக்கும் இடையில் குறைக்கப்பட்ட விட்டத்தின் பகுதியாகும்.
பாடி. பாடி என்பது
ஒரு ட்ரில் உடைய முனைக்கும் ஷாங்குக்கும் இடையே உள்ள பகுதி.
டிப் அல்லது பாயிண்ட். டிப் என்பது
கூம்பு வடிவ நுனியாகும். இது வெட்டும் பணியை செய்கிறது. ஃப்ளூட்டுகள். ஃப்ளூட்கள் என்பது ட்ரில் உடைய நீளம் வரை இயங்கும் ஸ்பைரலான பள்ளங்கள் ஆகும். ஃப்ளூட்டுகள் வெட்டு விளிம்புகளை அமைக்கவும், சில்லுகளை சுருட்டி எடுக்கவும், அவற்றை வெளியே வர அனுமதிக்கவும், மேலும்
கூலண்டை வெட்டு விளிம்பிற்கு உள்ளே
ஓடச் செய்யவும் உதவுகின்றன. Land or margin. Land அல்லது மார்ஜின் என்பது ஃப்ளூட்டுகள் உடைய முழு நீளம் வரை நீண்டிருக்கும் குறுகிய துண்டு ஆகும். ஃபேஸ். முகப்பு என்பது லிப் பகுதியை ஒட்டிய ஃப்ளூட் மேற்பரப்பின் ஒரு பகுதியாகும். ஃப்ளாங்க். ஃப்ளாங்க் என்பது ஒரு ட்ரில் பாயிண்டில் லிப்புக்கு பின்னால் பின்வரும் ஃப்ளூட் வரை நீண்டிருக்கும் ஒரு மேற்பரப்பு ஆகும். வெப். வெப் என்பது ஃப்ளூட்டுகளை பிரிக்கும் உலோகத் தூணாகும். லிப் அல்லது கட்டிங் எட்ஜ். லிப் அல்லது கட்டிங் எட்ஜ் என்பது ஃப்ளாங்க் மற்றும் ஃபேஸ் ஆகியவற்றின் குறுக்கு வெட்டுகளால் உருவாகும் விளிம்பு ஆகும்.
Helix angle. Twist ட்ரில்கள் வெவ்வேறு ஹெலிக்ஸ் ஆங்கிளில் செய்யப்படுகின்றன.
ட்ரில் செய்யப்படும் பொருளுக்கு ஏற்ப
ஹெலிக்ஸ் ஆங்கிள் மாறுபடும்.
பொது பயன்பாட்டுக்கு டைப் N, கடினமான பொருட்களுக்கு டைப் H, மென்மையான பொருட்களுக்கு டைப் S. பொது பயன்பாட்டுக்கான ட்ரில்கள் ஒரு தரநிலையான
ஹெலிக்ஸ் ஆங்கிளாக
27.5 டிகிரி கொண்டுள்ளன.
பாயிண்ட் ஆங்கிள். பாயிண்ட் ஆங்கிள் என்பது
வெட்டும் லிப்களுக்கு, அதாவது விளிம்புகள் இடையே உள்ள மற்றும் பொதுவாக இது 118 டிகிரியில் இருக்கும்
ஆங்கிள் ரேக் ஆங்கிள். ஒரு ரேக் ஆங்கிள் என்பது ஃப்ளூட் அமைந்துள்ள ஆங்கிள் ஆகும்
மற்றும் ஹெலிக்ஸ் கோணத்தை பொறுத்தது.
Clearance angle. Clearance angle வெட்டு விளிம்பிற்கு பின்னால் உள்ள கருவியின்
உராய்வை தடுக்கிறது, மேலும் பொருளுக்குள் வெட்டு விளிம்புகளின் ஊடுருவலுக்கு உதவுகிறது.
Chisel edge angle. Chisel edge angle என்பது
ஒளி விளிம்பிற்கும் வெட்டு லிப்புக்கும் இடையே உள்ள கோணமாகும்.
ஒரு Drilling மெஷினை பயன்படுத்தி செய்யக்கூடிய பல்வேறு செயல்பாடுகள். Drilling, துளைகளை Drilling செய்ய. ரீமிங், முன்பு Drilling செய்த துளைகளை ஃபினிஷ் செய்ய. போரிங், முன்பு Drilling செய்த துளைகளை பெரிதாக்க. கவுண்டர் சிங்கிங், துளையின் நுழைவாயிலில் கூம்பு வடிவத்தை உருவாக்க. கவுண்டர் சிங்க் செய்யப்பட்ட ஸ்க்ரூக்களின் தலைக்கு மேற்பரப்பு மட்டத்தில் இடமளிக்க. கவுண்டர் போரிங், துளையின் நுழைவை பெரிதாக்க மேற்பரப்பு மட்டத்தில் ஸ்க்ரூ அல்லது போல்ட் தலைக்கு இடமளிக்க. தொகுப்பாக நாம் கற்றுக்கொண்டவை: Drilling என்றால் என்ன என்பதை கூறுதல், Drilling மெஷின்களின் வகைகள் மற்றும் அவற்றின் உறுப்புகளை பட்டியலிடுதல், உபயோகப்படுத்தப்படும் ட்ரில்களின் வகைகள் மற்றும் அவற்றின் பாகங்களின் பெயர்களை குறிப்பிடுதல், ஒரு ட்விஸ்ட் ட்ரில் உடைய பெயரிடும் முறையை அடையாளம் காண்பது, பல்வேறு Drilling செயல்பாடுகளை அடையாளம் காண்பது.
இந்த வகுப்பில் கற்றுக்கொண்ட கருத்தமைவுகள் அடுத்து வரும் அமர்வுகளில் உங்கள் புரிதலுக்கு அடிப்படையாக செயல்படும். இப்போது நாம் இந்த அமர்வின் முடிவுக்கு வந்துள்ளோம். நீங்கள் அனைத்து கருத்தமைவுகளையும் புரிந்து கொண்டீர்கள் என்று நம்புகிறேன். அடுத்த அமர்வில் சந்திப்போம்.